ரஷ்யாவில இருந்து இந்தியாவுக்கு ஒரு ஃபோன் கால். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்தியாவோட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்கிட்ட டெலிஃபோனிக் கான்வர்சேஷன் ஒன்றுத்துல ஈடுபடுறாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா ஏகப்பட்ட தகவல்களானது இந்த காலில் என்ன பேசுனாங்க, இப்போ நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் பின்னாடி ரஷ்யா என்ன பண்ண போறாங்கன்னு செய்திகளாக வெளியில வந்திருக்கு. இதுல முக்கியமான ஒரு சம்பவம் என்னன்னா, இந்த பகல்காமில் நடந்த அந்த தீவிரவாத தாக்குதலில் யார் யாரெல்லாம் தொடர்பு பட்டிருக்காங்களோ, இல்லை யார் யாரெல்லாம் இந்த சம்பவத்தில் தொடர்புடையதா நீங்க நினைக்கிறீங்களோ அவங்க உண்மைக்கு கீழே கொண்டு வரப்படணும். அவங்க அத்தனை பேரையும் நீங்க என்ன வேணா பண்ணலாம், அவங்களுக்கு தேவையான தண்டனையை நீங்க கொடுங்க, இதுக்கு பின்னாடி ரஷ்யா உங்களுக்கு உறுதுணையா நிக்கணும் ஒரு பெரிய அறிவிப்பானது இப்ப வெளியில வந்திருக்கு. இதுக்கு பேரலா பங்களாதேஷை ஒட்டி இருக்க நம்மளோட அஞ்சு மாநிலங்கள்லயும் இப்ப சர்வைலன்ஸ் அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாம இப்ப நிறைய இடங்கள்ல தேடுதல் படலங்களானது தொடங்கிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆகி இது Tamil Pokkisham வழங்கும் D B Trendings. முதல் விஷயமா நம்ம பார்க்க போறது பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஃபெரோஸ்பூர் கண்டோன்மெண்ட். இது எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பகுதி. நிறைய இந்திய ராணுவ தளவாடங்கள் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பகுதி. இதுல ஒரு முப்பது நிமிஷத்துக்கு திடீர்னு வந்து ஒரு பிளாக் அவுட் ஏற்பட்டா எப்படி நம்ம இந்த இடத்துல பண்ணணும், இல்ல ஒரு பிளாக் அவுட்டை ஏற்படுத்தி எப்படி எதிரிகளோட நடமாட்டத்தை நம்ம இந்த இடத்துல குறைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ட்ரையல்ன்றதை பார்த்திருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி சம்பவங்கள் எப்போ நடத்தப்படுதுன்னா, இந்த எல்லையை ஒட்டிய கிராமங்கள், குறிப்பா இந்த பஞ்சாப் மாகாணத்துல அதிகமா எந்த ஒரு ரெசிஸ்டன்ஸும் இல்லாத பகுதிகள். நார்மலா நம்ம ஒரு தெருவுல இருந்து எப்படி அடுத்த தெருவுக்கு போறோமோ அந்த இடத்துல எந்த ஒரு தடுப்பும் இல்லாம இருக்கோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பகுதிகள். ஸோ இந்த இடத்துல எதிரிகளோட துருப்புகளும் சரி, இல்லை எதிரிகளோட படைப்பிரிவுகளும் சரி, நம்மளோட டிஃபென்ஸை உடைச்சிட்டாங்கன்னா ரொம்ப இந்த இடத்துல ஈஸியாக நுழைஞ்சிடலாம். ஆனால் அது நடக்காத அடுத்த ஒரு விஷயம். இருந்தாலும் இந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கடைசியா இதே மாதிரி இந்த பகுதிகளில் இந்த பிளாக் அவுட்ன்றது நடத்தப்பட்டிருக்கு. அதாவது ஒட்டு மொத்தமாக ஷட் டவுன் பண்ணிட்டு ஒட்டுமொத்த நகரத்தையும் இருளுக்குள்ள மூழ்க வைக்கிறது. இப்படி இருளுக்குள்ள போனதுக்கு அப்புறமா எந்த இடத்துல தெருக்கள் இருக்கு, இல்ல எந்த இடத்துல வந்து இந்த சம்பந்தப்பட்ட நடமாட்டங்கள் இருக்குன்றத ஈஸியா எதிரிகளால கண்டுபிடிக்க முடியாது. இந்த எக்ஸசைஸ் நடக்கிறப்போ இல்ல இது சம்பந்தப்பட்ட அந்த ட்ரையல்ஸ் ஆனது நடக்கிறப்போ ஹெட்லைட்ஸை போட்டுட்டு கூட யாரும் வண்டியை ஓட்டக்கூடாது. இது அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ஸ் மத்தியில ஒரு பெரிய நம்பிக்கையை கொண்டு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இந்தியன் ஆர்மி அந்த இடத்துல எப்பயுமே அவங்களோட பிரசன்ஸை வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிளாக் அவுட் டைம்ல இன்கேஸ் எதிரிகள் யாராச்சும் உள்ள ஊடுருவி வந்தாங்கன்னா அவங்களோட நடமாட்டத்தை துல்லியமா கணிக்க முடியுன்றது இந்தியன் ஆர்மியோட ஒரு அறிவிப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதே பகுதியில ரெண்டு இந்தியன் நேஷனல்ஸ், இந்த அமிர்தசர் பகுதியை சேர்ந்த நபர்களை இந்திய ராணுவம் இப்ப கைது பண்ணியிருக்காங்க. ஐஎஸ்ஐக்கு உதவியை புரியுற மாதிரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ராணுவ நடமாட்டங்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ராணுவ தளங்கள் சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள் எடுத்து இவங்க பாகிஸ்தானுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவங்களை எவிடன்ஸோட இப்ப பிடிச்சது மட்டும் இல்லாம யார் யாரெல்லாம் இந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்களோ, குறிப்பா இந்தியன் ட்ரூப் மூவ்மெண்ட்ஸையும் இந்தியாவோட இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எந்தெந்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆகுது, இந்தியாவோட தளவாடங்கள் எந்தெந்த இடத்துல நகர்த்தப்படுதுன்னு யாரெல்லாம் இந்த மாதிரி புகைப்படங்கள் எடுத்து நம்மளோட எதிரி நாடான பாகிஸ்தானுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க மேலாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுன்றதையும் இந்த இடத்துல ஒரு வார்னிங்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பகல்காம் அட்டாக் நடந்து முடிஞ்சு ஆல்மோஸ்ட் பத்து நாட்களை தாண்டிருச்சு. இந்த பத்து நாட்களை தாண்டினதுக்கு அப்புறமும் இந்தியா கிட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. இல்லை இந்தியா வந்து இந்த விஷயத்துல எதுவுமே செயல்படலன்றது இப்போ பரவலாக நிலவக்கூடிய ஒரு கருத்தா இருக்கு. எதிர்கட்சியோட தலைவர்கள் நிறைய பேர், என் பிரியங்கா காந்தி முதற்கொண்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து அவங்களை எப்படி வேணா அடிச்சுக்கோங்க, இந்த அளவுக்கு மோசமான ஒரு சம்பவத்தை பண்ணவங்க இந்தியாவால தண்டிக்கப்பட வேண்டிய நபர்கள், அப்படி அவங்களுக்கு நீங்க தண்டனையை கொடுக்கறதுக்கு எங்களோட முழு ஆதரவானது இருக்கு, ஆனா அதுக்கான நேரத்தை ரொம்ப கடத்திட்டு போகாதீங்கன்னு இன்னைக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவும் யுனைடெடா நின்றுட்டு இருக்காங்க. இதை யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்களோ அவங்களுக்கு எதிரான தண்டனையை கொடுக்கறதுக்கு இந்தியாவுக்கு அந்த ஃபுல் பொட்டன்ஷியல் இருக்கு. அதே மாதிரி இந்தியன்ஸோட சப்போர்ட்ன்றதும் இருக்கு. ஆனாலும் கவர்மெண்ட் சில காரணங்களுக்காக இந்த ஒரு அட்டாக்கை தள்ளி போடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது ஜஸ்ட் ஒரு சின்ன கான்செப்ட் மட்டும்தான். இப்போ நம்ம வந்து உடனடியாக ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுக்கு இஸ்ரேல் கிடையாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் கொடுத்தாதான் இது நல்லா இருக்கும். ஏன்னா எந்த அளவுக்கு இதனால அந்த லேட் ஆனது ஏற்பட்டு இருக்கோ அந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் சரி, இந்த இல்லை நிறைய எதிர்கட்சிகளும் சரி, இவங்களோட பேச்சை மாற்றி பேசுறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம இந்த ஸ்லிங் ஷாட்டை யூஸ் பண்ணிருப்போம், இந்த உண்டி வில்லு, அதை எவ்வளவுக்கு எவ்வளோ, ஏன் எவ்வளோ விட்டுருங்க, வில் அம்பே எடுத்துக்கோங்க, அதை எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம பின்னோக்கி இழுக்கிறோமோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக அது முன்னாடி போகும். ஸோ இந்த இடத்துல டிலே ஏற்படுதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறதோ இல்லை இந்தியாவுக்கு எதிரான அந்த ஒரு ஹேட்டட் கமெண்ட்ஸோ என்னால் நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. நம்ம ரெஸ்பான்ஸை கண்டிப்பாக கொடுப்போம். ஆனால் நம்ம கொடுக்குற அன்னைக்கு அதை தாங்குற நிலமையில பாகிஸ்தானும் இருக்காது. இல்லை இந்த சம்பவத்தெல்லாம் பண்ணாங்க பாருங்க, அதை தாங்குற ஒரு இடத்துலையும் அவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ்க்காக இந்தியா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இப்போ ரஷ்யா சம்மந்தப்பட்ட அந்த ஒரு செய்திக்கு வரும். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் பிரதமர் மோடி கிட்ட பேசியிருக்காரு. இதுல வந்து இந்த காலை இனிஷியேட் பண்ணது ரஷ்ய தரப்பு தான். முக்கியமா இந்த ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த டிஃபென்ஸ் டைஸ் இதை பத்தி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டதா சொல்லப்பட்டிருக்கு. இதுல முக்கியமா இருக்கக்கூடிய ரெண்டு கீ பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா, இந்தியாவோட அந்த பகல்காம் அட்டாக்கு ஒரு பெரிய கண்டம்னேஷன்றது கொடுத்திருக்காங்க. இது ரஷ்யன் சைட்ல இருந்து கொடுக்கப்பட்டது. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா இந்தியாவோட பிரதமர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை இந்தியாவுக்கு வரதுக்கான அந்த அழைப்பு கொடுத்திருக்காங்க. ஸோ இது ரெண்டு இப்போ ஹாட்டான டாப்பிக்காக போயிட்டு இருக்கு, ரொம்ப வைரலான கண்டென்ட்டாகவும் மாறிட்டு இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் இந்த பகல்காம் அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் உலக தலைவர்கள் பல பேர் அவங்களோட கண்டம்னேஷனை சொல்லிட்டாங்க. ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோவ் அவர்களும் இது சம்பந்தப்பட்ட பதிவு சில நாட்களுக்கு முன்னாடி நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் கூட ஒரு உரையாடல் மூலயமா நிகழ்த்தி இருந்தாங்க. இப்போ புதின் கால் பண்ணி பேசியிருக்கிறது எந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும், அதுலயும் இவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வார்த்தை, யார் யாரெல்லாம் இதுல ஈடுபட்டாங்களோ, யார் யாரெல்லாம் இந்தியன்ஸ்க்கு எதிரான இந்த ஒரு அட்டாக் நடத்தினாங்களோ அவங்கள இந்தியா பனிஷ் பண்றதுக்கு ரஷ்யா உறுதுணையா இருக்கும். எந்த விதத்துல வேணாலும் எங்களோட உதவியை நாங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம், உங்களுக்கு தேவையான சப்போர்ட்டை நாங்க பண்றதுக்கு ரெடியா இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இது ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் கிடையாது. இந்த இடத்துல அமெரிக்கா டைரக்டா இந்தியாவுக்கு உதவிக்கு பண்ண தயாரா இல்லை. எல்லா நாடுகளுமே வந்து நாங்க உங்க கூட நிக்கிறோம் நிக்கிறோம்னு சொல்றாங்களே தவிர யாரும் இந்த இடத்துல இந்தியாவுக்கு ஓப்பனாக உதவி பண்ண மாட்டாங்க, ரஷ்யாவை தவிர. இந்த பாகிஸ்தான் பேட்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கும் ரஷ்யாவுக்கும் ஏகப்பட்ட வரலாறுகளானது இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு இன்கேஸ் இன்னைய நிலைமை எக்ஸாக்டா அது கூட மேட்ச் ஆகலனாலும் கண்டிப்பா இந்த பாகிஸ்தான் கூட பிரச்சனைனா ரஷ்யா நமக்கு நேரடியா உதவிகள் பண்ணுவாங்க. இதுல சைனாவோட ப்ரெஷர் இருந்தாலும், சைனாவால ஏகப்பட்ட அழுத்தங்கள் இருந்து அந்த ரஷ்யா மேல கொடுக்கப்பட்டாலும் சில வகையிலாவது ரஷ்யா நமக்கு உதவிகளை பண்ணுவாங்கன்றதை என்னால் அடிச்சு சொல்ல முடியும். இதுக்கு வந்து என்னால் பல காரணங்களையும் சொல்ல முடியும். இப்போ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க அறுபத்தி அஞ்சு சதவீதத்துக்கும் அதிகமான மிலிட்டரி ஹார்ட்வேர்ஸ், மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ்ன்றது ரஷ்யாவால் தயாரிக்கப்பட்டது தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வருஷம் கூட ஒரு முப்பத்தி அஞ்சு சதவீதத்துக்கும் அதிகமான நம்மளோட டிஃபென்ஸ் இம்போர்ட்டை அதிகமாக பண்ண நாடு ரஷ்யா மட்டும்தான். முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ்ன்றது உங்களுக்கு கம்மியாக தெரியும். அப்போ மீதி அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் எங்கே போச்சுன்னு சொல்லிட்டு ஒரே நேஷன் கிட்ட, ஒரே நாடு கிட்ட இந்த அளவுக்கு நம்ம அதிகமாக இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது ரஷ்யா கிட்ட மட்டும்தான். மீதி அமெரிக்கா கிட்ட இருந்து பண்றோம், இஸ்ரேல் கிட்ட இருந்து சில சிஸ்டம்ஸை பண்றோம், பிரான்ஸ் கிட்ட இருந்து ரஃபேல் சம்பந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ், இன்னும் எல்லா நாடுகள் கிட்ட இருந்து நம்ம கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஷேர்ல நம்ம வாங்கிட்டு தான் இருக்கோம். ஆனா ஒரே நாடு கிட்ட அதிகமாக வாங்கிட்டு இருக்கிறது இன்னமும் ரஷ்யா கிட்ட மட்டும்தான். இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் எழுபது பர்சன்டேஜுக்கும் அதிகமாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ஐம்பத்தி ஆறு பர்சன்டேஜா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இப்போ கரண்டா பார்த்தோன்னா இந்த ஒரு முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ்ல வந்து நின்றுட்டு இருக்கு. ஸோ ரஷ்யாவோட மெயினான எக்யூப்மெண்ட்ஸ்ன்றது நம்மளோட பீரங்கி படைகளை பொறுத்த வரைக்கும் T ninety, T seventy two. இது இந்தியாவோட ஒரு மெயின் ஸ்டே ஆர்சனல்னு சொல்லலாம். விமானப்படையை பொறுத்த வரைக்கும் மிக் விமானங்கள், இதுக்கு அடுத்தபடியே S U thirty M K. So இந்தியாவோட மிலிட்டரி அதோட பேக் போன் எடுத்து பார்த்தோன்னா ரஷ்யாவுக்கு அதில் ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏர் டு ஏர் மிசைல் கேட்டகரியில் நம்மளோட இந்தியன் வேர்ஷனை தாண்டி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எயிட்டி பர்சன்டேஜ் சோவியத் யூனியனாலையும் ரஷ்யாவாலையும் உருவாக்கப்பட்டது தான். ஸோ ரஷ்யாவோட இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஜஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் கிடையாது. பாகிஸ்தானுக்கு நேற்று துருக்கியோட ஒரு போர்க்கப்பல் வந்திருக்கு. கேட்டால் நாங்கள் குட்வில், அதாவது நல்லெண்ண அடிப்படையில் இந்த இடத்துல எங்களோட கப்பலை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றாங்க. சும்மாவா வருவான்? சம்பந்தமே இல்லாமல் துருக்கியோட கப்பல் பாகிஸ்தானோட போர்ட்டுக்கு வராது. அதுவும் கடைசி மூணு மாசமா எந்த ஒரு துருக்கியோட போர்க்கப்பலும் பாகிஸ்தானோட போர்ட்டுக்கு வந்தது ஒரு டேட்டா கிடையாது. இந்த அளவுக்கு டென்ஷன்ஸ் அதிகமாயிட்டு இருக்கப்போ இவங்க சும்மா வருவாங்களா? அந்த இடத்துல போர்ட்ல டாக் பண்ணுவாங்களா? ஒரு பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு அந்த கப்பல் அந்த போர்ட்டை விட்டு வெளியில போகுமா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. ஒரு பக்கம் துருக்கியோட உதவிகள் வரும், இன்னொரு பக்கம் சீனாவோட உதவிகளானது வரும். ஸோ பாகிஸ்தானுக்கு இந்த அளவுக்கு நேரடியாக உதவிகள் வரப்போ நமக்கு ரஷ்யா கிட்ட இருந்து இன்னும் அதிகமான உதவிகள், அதுவும் நம்மளோட மெயின் ஸ்டே ஆர்சனல், நம்ம அதிகமாக உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் ரஷ்யாவோட ஆயுதங்கள்ன்றப்போ எமர்ஜென்சி ப்ராக்யூர்மெண்ட்டுக்கு நமக்கு இப்போ ரஷ்யா அலோவ் பண்ணுவாங்கன்னே சொல்லலாம். என்னதான் உக்ரைன் போர்ல ரஷ்யா பிஸியா இருந்தாலும் இந்த ஒரு ரெக்வஸ்ட்டை இந்தியா அந்த இடத்துல வச்சாங்கன்னா ரஷ்யாவால அதை ரிஜெக்ட் பண்ண முடியாது, கண்டிப்பா முடியாது. அவங்க அந்த இடத்துல பிஸியா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கஸ்டமரை, அதுவும் இது ஒரு ட்ரேடுன்ற ஒரு மெக்கானிசம் தாண்டி ஹிஸ்டாரிக்கல் டைஸ்ன்றது இருக்கு ரஷ்யாவுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி. இன்னைய வரைக்கும் இந்தியாவை எந்த இடத்துலையும் ரஷ்யா விட்டு கொடுத்தது இல்லை. ஸோ வரப்போற நாட்கள்ல இவங்களோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்க போகுது. நினைச்சு பாருங்க ஒரு விஷயத்த, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வந்துருச்சு. திடீர்னு பார்த்தோன்னா இந்தியாவை வந்து அத்தனை நாடுகளும் உதவி பண்றேன்னு சொல்ற எல்லா நாடுகளையும் இந்த இடத்துல நம்பிட முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் நமக்கு இது முன்னாடி பாஸ்ல என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியும். எல்லா நாடுகளும் ஒரு பக்கம் நின்னுட்டாங்கன்னா நம்ம பின்னாடி ரஷ்யா மட்டும் தான் நின்னாகணும். இந்த இடத்துல ரஷ்யா மட்டும் தான் நம்ம தரப்புல நிற்பாங்க. அப்படி இருக்கப்போ இந்த போரோட போக்கு எப்படி போகுன்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணுன்ற அவசியம் கிடையாது. இது எல்லாத்தோட ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வருஷ வருஷம் ஆனுவல் சம்மிட்ன்றது ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் நடக்கும். அதுல இந்த வருஷத்துக்கான ஆனுவல் சம்மிட்டை இந்தியாவில் பண்றதா ஒரு பிளான் ஆனது இருக்கு. இதுக்கு ஒரு இன்விடேஷன்ன்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக விக்டரி டே பரேட்ல பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொள்வார்கள்ன்ற மாதிரி ஒரு செய்தி ஆரம்பத்தில் வந்துருச்சு. ஆனால் அஃபிஷியலாக இவங்க கலந்துக்கல. அதே மாதிரி அமெரிக்காவை சார்ந்த அதிகாரிகள் யாருமே கலந்துக்கல. பிரேசிலோட பிரைம் மினிஸ்டர், சீனாவோட பிரசிடென்ட் மட்டும்தான் அதில் அஃபிஷியலாக கலந்துக்க போறதா செய்தி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சில குறைபாடுகள் இதில் இருந்தாலும் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் பிரச்சனைன்னு வரப்போ இந்த ரெண்டு நாடுகளும் ஒன்றா தான் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இது மாறிட்டு இருக்கு. ஸோ லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா பங்களாதேஷ் தான். பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் நம்ம இவங்களை வந்து இந்த லிஸ்ட்லேயே எடுக்கிறது கிடையாது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வந்துன்னா நம்ம என்ன பண்ண போறோன்றதுல இவங்களை இந்த லிஸ்ட்லேயே எடுக்கிறது கிடையாது. ஆனால் இருந்தாலும் பங்களாதேஷ் நம்மளோட கால சுத்தின பாம்பு மாதிரி ஏகப்பட்ட குடைச்சலை கொடுக்குறாங்க. திடீர்னு அவரோட மினிஸ்டர் பார்த்தோன்னா நம்ம இந்தியாவை அடிக்கணும்னு சொல்றதும், திடீர்னு பார்த்தோன்னா அஞ்சு ஸ்டேட்ஸில் வந்து நம்ம கேப்சர் பண்ணணும்னு சொல்றதும், இந்த மாதிரி கான்ட்ரவர்சியல் ஸ்டேட்மெண்ட்ஸ் வர்றது வேற. நிறைய இடங்கள்ல இன்னைக்கு ஒரே நாளில், அதாவது காலையில் எட்டு மணிலேருந்து இப்போ வரைக்கும் நான் ஈவினிங் இந்த வீடியோ பேசிட்டு இருக்கேன், இது வரைக்கும் அறுபது இடங்களுக்கும் அதிகமாக உள் நுழையறதுக்கு முயற்சிகள் நடந்து நடத்தப்பட்டிருக்கு இந்த ஃபென்சிங் பண்ணப்பட்ட ஏரியாவில். ஸோ இதோட ஒரு தொடர்ச்சியாக யாராச்சும் உள்ளே வந்திருப்பாங்களா, ஸோ இங்கே இருக்கவங்களுக்கு அவங்க மூலியமா ஏதாச்சும் கனெக்ஷன் கிடைச்சிருக்கான்றதுக்காக இந்திய ராணுவம் பல இடங்கள்ல இப்போ தேடுதல் வேட்டையை தொடங்கியிருக்காங்க. ஆனால் நம்ம ஈஸ்டர்ன் சைடு எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுறோமோ அது நமக்கு ரொம்ப முக்கியம். பாகிஸ்தான் கூட நாளைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை வந்துன்னா கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய சில அமைப்புகள், இந்தியாவுக்கு எதிராக ஆன்டி இந்தியன் மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய அந்த அத்தனை அமைப்புகளும் நமக்கு எல்லையில பிரச்சனை ஏற்படுத்துவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல அவங்க அத்தனை பேரையும் கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். லாஸ்ட்டாக இன்னொரு விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான் வந்து சமீபத்தில் அவங்களோட ஒரு மிசைலை வந்து டெஸ்ட் ஃபயர் பண்ணதா சொல்லியிருக்காங்க. இந்த நூற்றி இருபது கிலோமீட்டர் உடைய ஒரு மிசைல் கம்மியான டைம் ஃப்ரேமில் ரெண்டு மிசைல் அவங்க டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நான் ஏற்கனவே ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பேன், பாகிஸ்தானோட மிசைல் பவரை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோ இல்லை அதுக்கு அடுத்த வீடியோ, ஒரு ரெண்டு வீடியோஸ்க்குள்ளே கண்டிப்பாக அதை பற்றின ஒரு வீடியோ வரும். நம்ம நினைக்கிறத விட கேப்பபிளான மிசைல்ஸ் பாகிஸ்தான் கிட்ட இருக்கு, அதையும் மனசில் வச்சுக்கணும். ஸோ எப்பயுமே நம்மளோட எதிரி நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாது. ஆனால் இந்த ரெஸ்பான்ஸ்ன்றது எப்போ இந்தியா கிட்ட இருந்து வரும்ன்றது மட்டும் தான் இப்போதைக்கு ஒரே ஒரு கேள்வியாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ இப்போ மதுரை வந்து விடைபெறுது உங்கள் எல்லாருக்கே.